நம்ம எல்லாரும் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை தெரிஞ்சுக்க ஆவலோட இருக்கோம். ஓட் கவுண்டிங் நாளைக்கு தொடங்க இருக்கு. முடிவுகளை பத்தின எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம நம்மளோட வாக்குகளை பதிவு செஞ்ச அந்த EVM machine பத்தி சில கேள்விகள் நம்ம மனசுல ஓடிட்டு தான் இருக்கு. ஏன்னா EVM machine ஓட்டிங் மெத்தடுக்கு முன்னாடி நம்ம பேப்பர் ஓட்டிங்கை வாக்குச்சீட்டு முறையில தான் நம்ம ஓட்ஸை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இதை டிஜிட்டல் ஓட்டிங்காக கன்வெர்ட் பண்ண EVM machine நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஆரம்ப காலத்துல இந்த முறையை வந்து சப்போர்ட் பண்ணியும் எதிர்ப்பு தெரிவிச்சும் சில கருத்துக்கள் வெளியாயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண EVM machine ரொம்ப பேசிக்கான மெத்தடில் உருவாக்கப்பட்டிருந்ததுனால இதை யூஸ் பண்ணுறதுலையும் ரொம்ப ரிஸ்க்கு அதிகமாக தான் இருந்தது. இதனால் யார் வேணாலும் ஓட்டிங்கை தங்களுக்கு சாதகமாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும்னு சர்ச்சைகள் எழுந்தது. இதுக்கு அப்புறமா EVM மிஷினை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக உருவாக்கி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த அட்வான்ஸ்ட் EVM மிஷினில் ஓட் எவ்வளோ ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படிங்கிற மெத்தட் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ ஓட்டிங் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுலையும் கவுண்டிங்கை சேவ் பண்ணுறதுலையும் எந்த ஒரு டீவியேஷனும் இருக்காது இந்த அட்வான்ஸ்ட் மிஷினில் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதாவது மெஷினில் ஒன்ஸ் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகி க்ளோஸ் பண்ணுற வரைக்குமே எவ்வளோ வாக்கு பதிவாகியிருக்கு, ப்ளஸ் அந்த எந்த சின்னத்தோட நம்பருக்கு எவ்வளோ ஓட் பதிவாயிருக்குன்னு கிளியராக சேவ் ஆகியிருக்கும். EVM மிஷினோட குவாலிட்டியை செக் பண்ணுறதுக்காகவும் அது எவ்வளோ செக்யூர்ட் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டான ஹரிபிரசாத் EVM மிஷினை ஹேக் பண்ண முடியுமான்னு ஒரு அட்டம் பண்ணியிருந்தார். இதோட முடிவில் EVM மிஷினை எக்ஸ்டர்னலாக ஹேக் பண்ண முடியாதுன்னு, ஏன்னா அந்த மிஷின் ஓஎஸ் மாதிரியான சாஃப்ட்வேரில் உருவாக்காமல் எம்பர்டட் சிஸ்டம் முறையில் உருவாக்கப்பட்டிருக்குதுன்னு, ஒரு வேளை உருவாக்கும் போதே குளறுபடி நடந்திருந்தா EVM மிஷினோட ஓட்டிங் கவுண்டில் சேஞ்சஸ் இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த செயலுக்காக அவரை ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் அரெஸ்ட் பண்ணி எட்டு நாட்கள் ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பெயில் ஆர்டர் கிடச்சி அவர் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரெஸ்டில் எனக்கு எந்த வித கில்ட்டும் இல்லை, ஏன்னா ஒருத்தவங்க தன்னோட தேசத்துக்காக ஃபைட் பண்ணும்போது அவங்களுக்கு பயம் தேவை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஆக்சுவலாக அரெஸ்ட் ஆனதுக்கான ரீசன் EVM machine hackable அப்படின்னு ப்ரூஃப் பண்ணதா பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னன்னா அவர் EVM மிஷினை திருடி தான் இதை பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். மேலும் அவர் EVM மிஷினோட ப்ராசஸை பப்ளிக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக காட்டினா தான் electioncommission மேலே ஒரு ட்ரஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் பிளைண்டாக ஒரு மிஷினை electioncommission சொல்லுதே அப்படின்னு நம்பி ஓட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. EVM machine ஹேக்கபிளாங்கிற கேள்விக்கு டூ தௌசண்ட் சிக்ஸில் உருவாக்கப்பட்ட மாடல் ஒன் எம் ஒன் EVM மிஷினை எல்லா நெசசரி டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸோட தான் மேக் பண்ணியிருக்காங்கன்னும் இதை நான் ஹேக்கபிள் கான்ட்ராரின்னு சொல்லிட்டும் கிளைம் பண்ணியிருக்காங்க. மாடல் டூவோட ஃபீச்சர் என்னென்னா, பேலட் யூனிட்டில் கீ ப்ரெஸ் ஆனதும் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு என்கிரிப்டட் ஃபார்மில் தான் நம்மளோட ஓட் வந்து சேவ் ஆகும். இதனால் இதில் குளறுபடி ஏற்படுறதுக்கான சான்சஸே இல்லை. இதுதான் வந்து electioncommission கொடுத்துருக்க தெளிவான விளக்க உரை. அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே EVM மிஷினில் அதிகமாக முறைகேடு நடக்க பாசிபிலிட்டி இருக்குன்றது தான் சில பொதுவான கருத்துக்கள் நிலவுகிறது.